சின்ன குழந்தைகளுக்காக பாட்டி ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க சுடுற வடை ரொம்ப சுவையாகவும் சுத்தமாகவும் இருக்கும். அந்த பாட்டி தினமும் ஒரு சூடான வடையா ஜன்னலுக்கு வெளியே வைக்கிறதுல அவங்களுக்கு சந்தோஷம். அந்த வடை காக்கா வந்து சாப்பிடும். ஒரு நாள் அந்த காக்கா வந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல ஒரே நேரத்துல ஒரு நரியும் வந்துச்சு. அந்த நரிக்கும் அந்த சூடான வடையா சாப்பிடணும்னு நினைச்சுச்சு. நரி காக்காவை பார்த்து, "டா காக்கா, நீ ஒரு நல்ல பாடகர், ஒரு மெலடியா ஒரு பாட்டு பாடு"ன்னு சொன்னான். காக்கா சந்தோஷமா வாய் திறந்து பாட ஆரம்பிச்சுது. "கா கா கா, வடை வடை வான்னு." பாடும் நேரத்துல வடை கீழே விழுந்துச்சு. நரி சந்தோஷமா அப்படியே அதை எடுத்து கடிக்க போன நேரம் அப்படியே வாயில சுடுசுடு. ஏன் தெரியுமா குழந்தைகளே? பாட்டி அந்த வடைக்கு மேல கொஞ்சம் அதிகமா மிளகாய் தூவி வச்சிருந்தாங்க. இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கணும் தெரியுமா? நமக்கானது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். உண்மையா உழைத்தா அது நம்மை தேடி வரும். வேறு யாருக்கும் அதை களவாட முடியாது. அதுதான் குழந்தைகளே, நேர்மையும் உழைப்பும் நம்மை ஜெயிக்க வைக்கும். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.